ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம இலவசமாக கோழி கொட்டகை அமைப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். தமிழக அரசு கிராமப்புற பொருளாதாரத்தை ஊக்குவிக்க பல்வேறு விதமான திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இலவசமாக மாடு வழங்குதல், ஆடு வழங்குதல், நாட்டுக்கோழி குஞ்சு வழங்குதல் போன்ற திட்டங்களை தொடர்ந்து நடைமுறைப்படுத்திட்டு வர்றாங்க. அதன் தொடர்ச்சியாக இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஆடு மாடு கோழி வழங்குறதுக்கு எல்லாமே ஷெட் போட்டு கொடுக்குறாங்க. அதுவும் 100% சப்சிடியோடு போட்டு கொடுக்குறாங்க. இது எல்லாமே எதுக்குன்னு பார்த்திங்கன்னா கிராமப்புற மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், ப்ளஸ் இன்டகிரேட்டட் பண்ணையம், அதாவது ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்காக இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக இதை கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கீம் இருக்கிறத பற்றி நம்மள நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அப்படி தெரியும் பட்சத்தில் எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை போய் பார்க்கணும், இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிஸ், இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லாக தெரியறதில்ல. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த திட்டம் எதன் கீழே செயல்படுத்திட்டு வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதியளிப்பு திட்டம் அப்படின்னு அந்த திட்டத்தில், அதாவது 100 நாள் வேலை திட்டத்தின் கீழே இந்த ஸ்கீமை நடைமுறைப்படுத்திட்டு வர்றாங்க. இந்த கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக 10 லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மானியம் கொடுக்குறாங்க. இதில் பாதி அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஷெட் போடுறதுக்கும், பாதி அமௌண்ட் வந்து உங்களுக்கு கட்டடம் கட்டுறதுக்கும் கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷெட் போடுறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் ப்ளஸ் இந்த கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் போடுறாங்க. இது தனித்தனியாக 2 கான்ட்ராக்டாகவும் வந்து செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க உங்களுக்கு. இந்த இலவச கோழி கொட்டகை போட்டு கொடுக்குறதுல பார்த்திங்கன்னா பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டி கொடுக்குறாங்க. அப்படி கட்டும்போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பில்லர்ஸ் எல்லாமே வந்து கான்கிரீட்லேயே போட்டு கொடுக்குறாங்க. பில்லர்ஸ் வச்சு தான் கட்டுறாங்க. இந்த கோழி பண்ணை செட்டே பார்த்திங்கன்னா நல்ல தரம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த இலவசமாக கோழி கொட்டகை வாங்குறதுக்கு நீங்கள் எங்கே போய் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற கால்நடை மருத்துவமனையிலேயே நீங்கள் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிற டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டில் போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா அவங்களும் இதை வழங்குறதுக்கான நடவடிக்கைகளை எடுப்பாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு மெயினாக நீங்கள் உங்களுக்கு என்ன எலிஜிபிலிட்டிஸ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் நீங்கள் தொடர்ந்து ஒரு 50 கோழிகளாவது, அதாவது இந்த ஷெட் அப்ளை பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியாவது 50 கோழிகளை நீங்கள் தொடர்ந்து வளர்த்துட்டே வரணும், கண்டினியூஸாக அப்படி வளர்த்துட்டே வரணும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஷெட் போடுறீங்கன்னா அந்த ஷெட் போடுற இடம் வந்து உங்களுக்கு போடுறதுக்கான இடம் இருக்கணும். அது உங்களோட சொந்த இடமாகவோ இல்லது உங்கள் தாய் தந்தையின் பேரிலோ அப்படி யாராவது பேரில் இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இங்கே போயிட்டு நீங்கள் கால்நடை மருத்துவமனையில் போனீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு முக்கியமான டாக்குமெண்ட்ஸான எப்பவும் போல் உங்களோட photo plus Aadhaar card, PAN card, உங்கள் சப்போஸ் பேங்க் பாஸ்புக் போயிட்டாங்கன்னா இது எல்லாமே போட்டு அட்டாச் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் எலிஜிபிளான கேண்டிடேட்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த லோன், இந்த இலவசமாக கோழி பண்ணையை அப்ரூவல் பண்ணி தருவாங்க. இந்த கோழி பண்ணை பணிகள் நடைபெறும் பட்சத்தில் உங்கள் ஊரில் நியர்பை அதுக்கான அத்தாரிட்டிஸ் எல்லாம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ண வருவாங்க. உங்கள் ஊரில் இருக்கிற nearby VAO plus revenue inspectors plus மாவட்ட வருவாய்த்துறையிலேருந்து எல்லாம் வந்து பார்ப்பாங்க. அதாவது அந்த ஸ்கீம் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த ஷெட் போடுற ஒர்க்கு ப்ளஸ் இந்த பில்டிங் ஒர்க்ஸ் ரெண்டுமே கம்ப்ளீட் ஆன உடனே உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. இந்த இலவசமாக கோழி பண்ணை போட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா உங்கள் ஃபார்மை அப்ளிகேஷன் ஓகே பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே நியர்பையில் இருக்கிற உங்கள் கொலீக்ஸ் கிட்டலாம் வந்து விசாரிப்பாங்க. உண்மையாகவே இவங்க வந்து கோழி வளர்த்திட்டு இருக்காங்களா, கண்டினியூஸாக வளர்த்துவாங்களா, இவங்க எப்படிப்பட்ட ஆள், இவங்க வந்து விவசாயத்தில் இருக்காங்களா, இவங்க தொழிலை கண்டினியூஸாக பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு தான் உங்களுக்கு இதையே அப்ரூவல் பண்ணுவாங்க. அப்படி அப்ரூவல் பண்ணும் பட்சத்தில் அவங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற இந்த ஷெட்டை நீங்கள் கோழி வளர்த்துறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மற்ற எந்த பர்சனல் யூஸ்க்கோ இல்லை வேறு ஏதாவது வளர்க்குறக்கோ இதுக்குன்னு வாங்கினதை, அதாவது கோழி பண்ணைக்குன்னு வாங்கினா நீங்கள் கண்டிப்பாக கோழி வளர்க்குறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதையே அவங்க அப்பப்போ வந்து செக் பண்ணவும் செய்வாங்க. சப்போஸ் இது தவறும் பட்சத்தில் கவர்மெண்ட் எடுக்கிற எந்த முடிவுக்கும் நீங்கள் உட்படுற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த திட்டத்தோட நோக்கமே என்னென்னா, மக்களுக்கு ஒரு பொருளாதார மேலாண்மையை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டு தர்றாங்க. ஸோ அந்தந்த ஸ்கீமுக்கு என்னென்ன கொடுக்குறாங்களோ அதை அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கவர்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம இலவசமாக இந்த கோழி கொட்டகை பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.